அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 63 சென்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் பெரியவெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 200 அடிங்க. 200 அடியில் மெயின் ரோட்லேருந்து 200 அடிங்க. ஜஸ்ட் வாக்கப் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் தார் ரோடு பேஸு. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 160 டு 170 அடி வருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் ஓட்டு வச்சுக்கிறாங்க. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. சமசதுரமான லேண்டு, வடக்கு பார்த்து சைட்டுங்க. 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையான ஏரியாங்க. மெயின் ரோட்டுக்கும் ரொம்ப நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குது. இங்கே தெரியுது பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் தான் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 200 அடிங்க. இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா school, petrol bunk, garments factory எல்லாமே ரொம்ப நியரஸ்ட்டாக வாக்கப் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, ஒரு வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு எதுக்கு வேணாலும் சூட்டபிள் ஆகுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குது. இடம் அருமையான இடமுங்க. இது ஒரு உங்களுக்கு சென்ட் பார்த்தீங்கன்னா 1.25 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.